வச்சு வழிபாடு செய்யறோம்னா வழிபாடு செய்யக்கூடிய டைம் நம்மளும் கண்ணியமா இருக்கணும். தெய்வத்துக்கு இடைவிடாம தினந்தோறும் வந்து பூஜைகளாகப்பட்டது செய்யணும். கருப்பருக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன எதுன்றதை கேட்டு கேட்டு நம்ம அவருக்கு விருப்பப்பட்ட விஷயங்களை நம்ம செஞ்சு கொடுக்கணும். சரியா? இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கடைபிடிச்சிட்டு வந்தோம்னா கருப்பு சாமியோட அருளாகப்பட்டது என்னைக்குமே நம்ம விட்டு விலகாது. பரிபூர்ணமா நம்மளுக்கு தலைமுறை தலைமுறையா தலைமுறை தலைமுறையா நம்மளுக்கு வந்து கருப்பு சாமியோட அருளாகப்பட்டது கிடைக்கும். நம்ம விட்டு விலகி போகாது. நம்ம யாருக்கு நம்ம இந்த மாதிரி எனக்கு அடுத்தபடியாக இவன் இருப்பான், இவனுக்கு நீ அருள் தரணும் அப்பான்னு நம்ம சும்மா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வேண்டுதல் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு நம்ம நீர் எடுத்து வச்சு விட்டாலே போதும். கருப்பு சாமியாகப்பட்டு நம்ம என்ன நினைச்சு வேண்டி பண்றோமோ அந்த காரியத்தை வந்து அப்படியே நடத்தி கொடுக்கும். சரியா? நீங்க நன்மைக்காக மட்டுமே சில விஷயங்கள் வந்து செஞ்சீங்கன்னாக்கா தெய்வமும் உங்களுக்கு நன்மையே பண்ணும், தீமையாகப்பட்டது பண்ணாது. சரிங்களா? அதுக்கு அடுத்து இந்த கருப்பு சாமியோட ஒரு சின்ன ஒரு 18ஆம் படி கருப்பு எப்படி உருவானார்ன்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒன்றும் கிடையாது.